Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாட்டுக்கு உனி பிரச்சனை. இது நான் மொதல் வீடியோ போட்டிருந்தேன், நாட்டு மருத்துவங்களும் சொல்லியிருந்தேன், இங்கிலீஷ் மருத்துவம் தெளிவாக வந்து சொல்லலை. இப்போ வந்து இங்கிலீஷ் மருத்துவம் சொல்கிறேன், நாட்டு மருத்துவம் சொல்கிறேன். உங்களுக்கு எது எப்படி ஏன் உனி பிடிக்குதுன்னு குயிக்காக சொல்லிட்டு வர கேட்டுக்குங்க. இது எப்படின்னா, மாடு உனி பிடிக்கிறங்கிறது விஷயம் வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் டாக்டரையும் கூட கேட்டுக்குங்க தெளிவாக. அவங்க ஒவ்வொரு டாக்டரும் ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. இப்போ நம்மளே உடம்பு சரியில்லாமல் ஒரு டாக்டர் போகிறான், அவர் ஒரு டைப்பாக சொல்லுவார், இன்னொருத்தர் ஒரு டைப்பாக சொல்லுவார். அதை எப்படி நம்ம சொல்ல முடியாது. பூச்சி மாத்திரையை மட்டும் நீங்கள் கரெக்டாக 3 மாதத்துக்கு ஒரு டைம். நிறையா பேர் பூச்சி மருந்தா மாத்திரையான்னு கேட்குறாங்க. இப்போ ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு பக்கமாக தெரியுற மாதிரி போடுறேன். இது வந்து கம்பெனிங்கிறது வந்து இந்த கம்பெனி நல்லா இருக்கும் அந்த கம்பெனி நல்லா இருக்குங்கிறத இது வந்து நம்மகிட்ட கிடையாதுங்க. இது ஏன்னா நான் வாங்கி போடுற மாதிரி சொல்கிறேன். இது வந்து தெளிவாக ஒரு மாத்திரை, இது நான் பெரிய மாட்டுக்குனே சொல்லி வாங்கியிருக்கிறேன். இந்த மாத்திரையை நான் போடுறது, நீங்கள் எல்லாமே இங்கிலீஷ் மருத்துவம் ஒன்று மட்டும் நான் சொல்கிறத உங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு இப்படி சொல்கிறானே செய்யலாமா அப்படின்னு கேட்டு செஞ்சுக்குங்க. இந்த மாத்திரை ஒரு மாத்திரை முழுசாக. இதை சில பேர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வெறும் வயிற்றுல போடுவாங்க காலையில் அப்படிம்பாங்க. அது அப்படி கிடையாது. மத்தியான நேரம் போடலாம், சாயங்காலம் நேரம் போடலாம். நான் போடுறத சொல்கிறேன், உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுங்க. கண்ணு போட்டு 3வது நாள் பூச்சி மாத்திரை இப்படி ஒரு மாத்திரை ஃபுல்லாக போட்டுறணும். ஸ்க்ரீனில் காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா அதிலிருந்து கண்டினியூவாக 3 மாதத்துக்கு ஒரு மாத்திரை நீங்கள் கீரி பூச்சி மாத்திரை போட்டே வாங்க. மாடு வந்து போன இது வந்து உங்கள்கிட்ட 5 லிட்டர் கறக்குதுன்னா, மராதீத்து வந்து அந்த இப்போ பூச்சி மருந்து போட்ட 3ஆம் நாள் போட்டு 4ஆம் நாள் அதிகபட்சம் போட்டுருவேன் நானெல்லாம். அந்த இது கறக்கிற மாடுங்க 5 லிட்டர் கறக்கிற மாடு 7 லிட்டர் கறக்கும். இது கேரண்டி. நீங்கள் போடுற தேவனா அப்படியே பாலாகி வரும். இது ஃபஸ்ட்டு ஒன்று. 3 மாதத்துக்கு ஒருக்கா அந்த பூச்சி மருந்து போட்டிங்கன்னா உனி பிரச்சனையே வராது. 100 மாடு உனி மாடு இருக்கிற வக்கா கொண்டு போய் உங்கள் மாட்டை கட்டுங்க. அதுலேயே அந்த பக்கத்துலேயே கட்டிடுங்க. ஒரு உனி வந்து உங்கள் மாட்டில் ஒட்டாது. காரணம் வந்து இதெல்லாம் என் அனுபவத்தில் சொல்கிறேன். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். 3 மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மாத்திரை போட்டோம்னா கண்டிப்பாக வந்து உனி வந்து பிடிக்காது. ஏன்னா ஒரு பொது வழியில் ஒன்று சொல்கிறோம்னா அது வந்து கரெக்டாக இருக்கணும். மொத்தமாக எடுத்தங்க நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் நான் என் அனுபவத்தில் பார்த்து சொல்கிறது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இன்னொன்று உனிக்காய்ச்சல் வந்துச்சுன்னா உனினால தான் வருதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து இங்கே டாக்டர் கேட்கல, அது அப்படி கிடையாது. உனிக்காய்ச்சல்னு ஒரு காய்ச்சல் இருக்குதே தவிர அது ஒரு கிருமி மாதிரி. உனி பிடிச்சனால காய்ச்சல் வராது அப்படின்னு. இப்போ எங்கள் அடித்தோர வரைக்கும் மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா 10 மாடுக்கு ஒரு 3 மாடு உனி பிரச்சனையாக இருக்குது. அது ஒன்றும் பெருசே கிடையாது. நீங்கள் உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா உனினாவே அது ஒரு பெரிய ஒரு பயமாயிக்கிறாங்க. எப்படி பயமாயிக்கிறாங்கன்னா, உனி ஐயோ உனிங்கி இருக்கிற மாடுக்கே உனி நாங்கள் வெளியேற்ற முடியாமல் கிடக்குது. அதெல்லாம் கிடையாது. மெடிக்கல் போய் கேட்டிங்கன்னா ஒரு மருந்து தர்றாங்க, அதை வாங்கி மேலே தொடச்சு விடுறதும் இருக்குது. அது உங்களுக்கு நிறைய நீங்கள் எல்லாமே கண்டினியூவாக செஞ்சுருப்பீங்க.
அடுத்து வந்து நாட்டு மருத்துவத்துலேயும் பார்த்தீங்கன்னா நறுக்கு போகல ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கணும். வாங்கி சிறு சிறுசாக நறுக்கி நைட்டு ஊற போட்டு 2 சோத்துப்பு அதில் ஓட்டுறணும். நைட்டு ஃபுல்லாக ஊறிச்சுன்னா காலையில் எந்திரிச்சு அந்த புகழையெல்லாம் நல்லா புழிஞ்சு அங்கிட்டு எடுத்துட்டு, இது நாட்டு மருத்துவம், நீங்கள் தலையை மட்டும் விட்டுட்டு நல்லா சொதம்பாக தேய்ச்சி விட்டு ஒரு 4 மணி நேரம் கழிச்சுட்டு மாடை குளிப்பாட்டி விட்டால் ஒன்றுமே பண்ணாது. மேலே துடைக்கிறது இது எல்லாமே உங்கள் டாக்டர்கிட்ட கண்டினியூ பண்ணி செஞ்சுக்குங்க. பூச்சி மாத்திரை தான் ஃபஸ்ட்டு. இது நான் ஆரம்பத்தில் வீடியோவில் சொல்லிகிட்டே வந்தேன். ஒரு மாட்டுக்கு உனி பிடிக்குதுன்னா அந்த உனி வந்து பூச்சி மாத்திரை பிரச்சனைனால தான் அதிகமாக வரும். இதெல்லாம் என்னோட அனுபவத்தில் பார்த்தது. சில டாக்டர்கள் என்பாங்கன்னா, ஒருத்தர் எல்லாமே என்பாங்கன்னா பூரா முட்டை உண்டாக்கிச்சு சொல்லையிலேயே ஒரு பயமாக்கி முட்டை வந்து கடித்தோர பூரா உண்டாயிடுச்சு உனி முட்டை, நீ அதை ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த இது என்னோட கடித்தாலும் பார்த்தா உனி முட்டை இருக்குது. ஆனால் அதை வந்து உங்களுக்கு உனி தொந்தரவு அதிகமாக இருந்தால் ரீஜெண்டு இது வந்து கோழி பேனுக்கும் அடிக்கிறது, நம்மளுக்கு கடித்துறைகளுக்கு வந்து இப்போ இப்படி ஊனி முட்டை இருக்குது அப்படின்னு நம்மளாம் ஒரு கற்பனை கண்டு அந்த மருந்தெல்லாம் தொளிக்க சொல்லுவாங்க மெடிக்கல் வாங்கி, அதையும் தொளிக்கலாம். இது வந்து நம்ம பேயரில் பவர் ஸ்பேயரில் ஊற்றி ஒரு டேங்க்கு ஒரு 50 மில்லி 60 மில்லி வரைக்கும் ஊற்றலாம். ஊற்றி மாடு கட்டுற இடத்துல ஃபுல்லாக அடிச்சு விடலாம். கட்டி ஒரு நாளைக்கு கட்டாமல் விட்டு மறுக்காம கட்டினா ஒன்றும் பண்ணாது. அது சொல்ல வேண்டியதுக்காக சொல்கிறது. இது எல்லாமே நான் சொல்கிற மருத்துவ குறிப்புகள் அனைத்தும் என் அனுபவத்தில் நான் செஞ்சு முழுசாக வெற்றி கண்டது, கடுகளவுக்கு கூட மாற்றம் இல்லாமல். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கு. அடுத்து உனி வந்து அதிகமாக பிடிச்சிக்கிச்சு, மாடு கொய கொய கொயன்னு இருக்குது, புகழைக்கெல்லாம் கேட்குற ஊர் இல்லை அப்படின்னா இது உனி ஊசி. இது உங்களுக்கு ஸ்க்ரீனில் வர மாதிரி இதெல்லாம் நீங்கள் ஒரு 400 ரூபா 410 ரூபாய்க்கு பக்கம் வருது 100 மில்லி. இதை வாங்கி நம்ம வச்சுக்கலாம். நம்ம வச்சுட்டோம்னா நம்ம உனி பிடிக்கிறப்ப இது ஊசி தோல் ஓடுறது, இது நம்மளாக போடுறதுக்கு தெரியாது சில பேர்த்துக்கு. டாக்டர் வச்சோ இல்லை உங்களுக்கு ஊசி போட வர்ற கம்பவுண்டரோ யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள ஊசி போடுறது தெரிஞ்சு டாக்டர் வச்சு மாட்டு டாக்டர் சம்மந்தமாக ஊசி போடுறவங்களை வச்சு இந்த மருந்து நீங்கள் எப்பவுமே வாங்கி ஸ்டாக் வச்சுக்கலாம். இல்லை அவரவே போட சொன்னாலும் போடுவாங்க. ஒரு 10 மில்லி போடுவாங்க பெரிய மாட்டுக்கு, அவங்களுக்கே தெரியும். இதை நல்லா தோல் இழுத்து பிடிச்சி போட்டு விட்டோம்னா கம்ப்ளீட்டாக விழுந்துரு. அப்படியே கொய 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 கொயன்னு இருக்கிறது பூரா பூரா விழுந்துரு, செத்துட்டே விழுகு காஞ்சு. அது மறுக்காம வந்து பரவாது. அப்படி பரவாயில்ல தான் மாடுகனே பண்ண முடியாது. பூரா அப்படியே அட்டையாட்டாகி பூரா விழுந்துரு. அப்படி இந்த ஊசி 10 மில்லி போட்டு எங்களுக்கு கேட்கல, மறுக்காவும் முடியும் அதே மாட்டில் இருக்குதுன்னா ஒரு வாரம் போய் 10 நாள் போய் மீண்டும் இன்னொரு 10 மில்லி போட்டு கொள்ளாது. இதிலெல்லாம் ஆரம்ப அரிப்பறை நீங்கள் கிரிப்பூச்சி மாத்திரை இதை வாங்கி போட்டு 3 மாதத்துக்கு ஒருக்கா கண்டினியூவாக உங்கள் கண்ணு மாட்டுக்குமோ மற்ற மாட்டுக்கு எல்லாத்துக்குமே போடுங்க. கண்ணுக்குட்டி உள்பட உனி பிடிக்கவே பிடிக்காது. பிடிச்சதுனால் இத்தனை வைத்தியம் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். தாராளமாக பார்த்து நீங்கள் இதை செஞ்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இன்னும் அடுத்து மருத்துவ குறிப்பு நிறைய இருக்குது கேட்டிருக்காங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த உனி பிரச்சனை தான் வாங்கிட்டு போகிறவங்களாட்டும் அங்காட்டும் ஒருத்தர்னா மடே வேணாம்ட்டார். ரொம்ப கழுத்தில் ஒரு 10 உனி இருந்திருக்கு பயந்துக்கிட்டு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற மருத்துவ உலகத்தில் கட்டுப்படாத எதுவுமே கிடையாது. நம்ம மனப்பயத்தினால வர்ற பிரச்சனைகளை தவிர பாக்கி எந்த தப்பும் கிடையாது. நான் சொல்கிறத கடைப்பிடிங்க. ஃபஸ்ட்டு வந்து கீர்பூச்சி மாத்திரை மெயின். மாத்திரையை தெளிவாக காட்டிக்கிற பார்த்துக்குங்க. ஏன்னா அது சில பேர் மருந்து அது மெடிக்கலில் நம்ம காசு சொந்த காசு போட்டு தான் வாங்கணும். மற்றபடிக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா அது செட் ஆகாது. ஃபஸ்ட்டு கீரிப்பூச்சி மாத்திரை. ரெண்டாவது வந்து நறுக்கு புகழை. நறுக்கு புகழையை வெட்டி தண்ணியில் நைட்டு ஊற போட்டு காலையில் ஃபுல்லாக தொடங்க. அதுக்கும் கேட்கலினா அடுத்து இந்த ஊசி அமைச்சிருக்கிறேன். இந்த ஊசி 10 மில்லி டாக்டரை வச்சு போடுங்க. ஹெவியான மாட்டு பண்ணையை உருவாக்கி மாட்டு பால் லாபம் சம்பாதிச்சு நல்லாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு Radhakrishnan Farms லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய மருத்துவ குறிப்பு போடுறேன். நன்றி.